இருக்கு.
ஆமா.
சோ அப்படி பாதிக்கப்படுறவங்க பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, பாதிப்பை ஏற்படுத்துறவங்க ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க.
அது குறைய போறதும் இல்ல.
ஆமா, பாதிப்போட அளவு வேணா அதிகமாயிட்டே போதே சார், பாதிப்போட அளவு குறையவே இல்லை.
நீங்க
எத்தனை விழிப்புணர்வு படம் வருது, எத்தனை விழிப்புணர்வு ஸ்பீச் எத்தனை பேர் குடுக்குறாங்க.
ஆமா.
ஏன் நான் என்ன சொல்றேன்னா, இப்படி அவன் ஒரு தப்பு பண்றான்னு அவங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சு அவங்க குடும்பமே வந்து ஏன்டா இப்படி பண்றேன்னு கதறினா கூட அவனுக்கு அது தப்புன்னு உறுத்தல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உறுத்தாதப்போ அப்ப அது நம்ம என்ன பண்ண முடியும்?
அவன ஆமா, அவன் மனசு. ஆமா, கண்டிப்பா.
சோ அவன் அதாவது திருடனா பார்த்து திருட்டை ஒழிக்கலன்னா திருட்டு ஒழிக்கவே முடியாதுன்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு.
ஒ ஒழிக்க திரு ம். மு முடியாது. ஆமா. ம்.
சோ அப்போ பாடியிருக்காரு அவர்.
ஆமா.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதான் உண்மை, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் திருந்தணும் அப்படின்னு நம்மளா நம்மள அவேர் பண்ணிக்கிட்டா, நம்மளா நம்மள திருத்திக்கிட்டாதான் உண்டு.
ஆமா, ஆமா. ம்.
மத்தபடி நீ திருந்து நீ திருந்து நீ தப்பு பண்ணிட்ட நீ தப்பு பண்ணிட்ட, யாருமே இங்க தப்பு சரின்னுலாம் எதுவுமே இல்லை சார். எதுவும் தப்போ எதுவோ சரியோ அது எதுவுமே கிடையாதுன்னா இப்ப எப்படி தெரியுமா ஆயிருச்சு, ஓகே இவ்வளவு தப்பு நடந்துருச்சா, இதுல பாதிப்பு இவ்வளவுதான், பாதிப்பு எவ்வளவுங்கன்றதுல தப்பு போயிருது சார்.
ம். ஆ லிமிட் அந்த மாதிரி பாத்து சரி.
ஆஹ் அந்த மாதிரி அந்த மாதிரியான கருணையில போயிருது.
நம்ம அத தாண்டி போயிட்டோம். நமக்கு தெரியாது. நம்மள பத்தி யாருக்குமே தெரியாம இருக்கு.
ஆஹ் அப்படின்ற மாதிரி போயிருது. இல்ல ஆக்சுவலா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் இப்போ நான் இப்போ ஒருத்தரை லவ் பண்றேன், இல்ல நான் இப்ப பண்ணல, நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ம். பண்றீங்களா? ஆ.
நான் இப்போ ஒருத்தரை லவ் பண்றேன், அவர் வந்து ஒரு ஃபேக்காவே இருக்காரு, ஒரு இதே மாதிரி ஒரு காசி மாதிரி ஒரு பிளே பாயா இருக்காருன்னா, நான் இப்ப என்ன நினைப்பேன்னா, நான் அவரோட பிசிக்கலா ரிலேஷன்ஷிப் வச்சுக்கல, வெறும் லவ் மட்டும் எங்களுக்குள்ள போயிட்டு இருக்கேன்னா, அப்பா நல்ல வேலை அவனோட நான் பிசிக்கலா எந்த ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்கல, அதுக்கு முன்னாடி நான் தப்பிச்சிட்டேன், இந்த மாதிரிதான் வந்து தப்பு வந்து போயிருது.
ஓகே. ஆ. ம். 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 சரி, நான் கேட்கிறேன்.
உம்
உடல் ரீதியா வச்சுக்கிட்டா மட்டும் தான் தப்பா அது?
மன ரீதியா நான் அததான் சொல்றேன் சார், இந்த நாலு பொண்ணுங்களும் உடல் ரீதியா மட்டுமே இது பண்ணல, இந்த நாலு பொண்ணுங்களும் மன ரீதியா அவனை நம்பி இருக்காங்க சார்.
இல்ல. ஆமா. ஆமா.
நல்லவன் நம்பி ஏமாந்துருக்காங்க. அந்த நாலு பொண்ணுங்களுமே போலீஸ் கிட்ட போய் த தன்னை இழந்த உண்மையை சொல்லும் போது அந்த நாலு பொண்ணுங்களும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவன் நல்லவன் நம்பி என்ன கொடுத்துட்டேன், அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க.
ம்.
அவன் நல்லவன் நம்பி எனக்கு நல்ல துணையா இருப்பான்னு நம்பி நான் இதை பண்ணிட்டேன். சோ அந்த நம்பிக்கை, இந்த மாதிரி உங்களை ஒருத்தவங்க நம்புறாங்கன்னா நீங்க அப்படியே இருந்து, இப்ப நீ கெட்டவன்னா கெட்டவனாவே இருந்துட்டு போ, ஜெனியூனான கெட்டவனா இரு.
ம்.
நீ நல்லவனா இருந்தா ஜெனியூனான நல்லவனா இருந்துட்டு போயிரு, வேஷம் போடாத.
ஓகே.
உன்னோட ஃபேஸுக்கு நேரா ஒரு ஒண்ணு, பேக்கா ஒண்ணு, சைல் அந்த மாதிரி நீ வச்சுக்காத.
ஓகே. புரியுது.
சொசைட்டி சொசைட்டிக்காக ஒரு ஃபேஸு, பர்சனலா ஒரு ஃபேஸ் எப்பவுமே வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றேன்.
ம். ஓகே. நான் ஒண்ணு கேட்கிறேன் மேடம். இப்ப நீங்க இந்த படத்த பார்த்ததுலேருந்து சில இத எனக்கு க ஒரு கரெக்ட்டா சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ம்
இப்ப நான் பர்சனலாவே கேட்கிறேன். இப்ப நீங்களும் இந்த பேச்சுலரா தனியா இருக்கீங்களா? இல்ல உங்களுக்கு யாராவது இந்த மாரி இடையூறுகள் குடுத்துருக்காங்களா?
ஆமா, பேச்சுலர்
இல்ல குடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்களா அது மாரி?
கண்டிப்பா கொடுத்திருக்காங்க சார், கண்டிப்பா கொடுத்திருக்காங்க. ஐ மீன் இந்த அளவுக்கு நான் இது வரைக்கும் பாதிக்கப்படல சார்.
ஏன்னா நீங்க படம் பார்க்கும்போது இல்ல, இல்ல நீங்க சொன்னீங்க படம் பார்க்கும்போது இந்த மாரி எனக்கு அந்த மாரி ஒரு ம அந்த மாரி காட்சி வரும்போது எனக்கு கொஞ்சம் மூடு அதிகமானுச்சு.
நான் என்ன சொல்றேன்னா சார், நான் என்ன சொல்றேன்னா, ஆனா பெண்ணா பிறந்தா எல்லாருக்குமே அழுக, கோபம், ஆத்திரம் இந்த மாதிரியான எமோஷனல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதோட சேர்ந்ததுதான் செக்ஸ் உணர்வும் சார்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அதுவும் இயற்கை தான், நேச்சுரல் தான், சரியா? அது எந்த அளவுக்கு வருதுன்றத பொறுத்து தான் எங்க நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணணுமோ அங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும், எங்க நம்ம அதை காட்டணுமோ அங்க காட்டணும்.
ஆ.
அதுக்கு அடிப்படையில தான் அது சரி தப்பு, பாதிக்கப்பட்டது பாதிக்கப்படலை, ஏமாத்துனது ஏமாத்தலன்றது வருது, சரிங்களா?
ஓகே.
சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆப்வியஸா ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆஹ் அதாவது அது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கும்போது, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அம்மா இல்லாதவங்க ஒரு குழந்தையும் அம்மாவும் விளையாண்டுட்டு இருக்கும்போது பார்க்கும்போது அம்மா இல்லைன்ற ஏக்கம் இருக்கும். ஒரு குழந்தை இல்லாதவங்க அம்மாவும் குழந்தையும் விளையாடும் போது ஒரு குழந்தை இல்லைன்ற ஏக்கம் இருக்கும்.
ஆ, ஓகே. ஆமா.
அப்ப அதே மாதிரியே ஒரு பாய் ஃப்ரெண்ட் இல்லாதவங்க, ஒரு ஹஸ்பண்ட் இல்லாதவங்க, இருந்துட்டு இல்லாம போனவங்க அப்படின்றவங்க திரும்ப அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டோட ஒருத்தவங்க கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத, ஊடலோட எந்த மாதிரியான ஒரு காட்சியோ பார்க்கும்போது, ஒரு காதல் காட்சி பார்க்கும்போதே நம்மளுக்கு இப்படி ஒரு காதல் இல்லையேன்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கு சார்.
ம். ஆமா.
ஆப்வியஸா அந்த மாதிரி நம்மளோட நம்மளும் இந்த மாதிரி உறவாட முடியலையேன்ற ஏக்கம் எல்லாருக்கும் இருக்கும். சோ பிசிக்கலா ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது தப்பு இல்லை சார்.
அப்ப அந்த அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு இருந்துச்சு. ஆ?
கண்டிப்பா இருக்கும் சார், எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமா.
அது தப்பு இல்ல.
ஆமா.
தோன்றது தப்பு இல்ல சார்.
ஆமா.
தோணும் போது இருக்கிற எல்லா இடத்துலயும் போய் காட்டுறதுதான் தப்பு, சரியா?
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான் தப்பு.
தோணுதேங்கிறதுக்காக நம்ம வெளியே.
ஆஹ் எனக்கு தோணுது, எனக்கு வந்துருச்சு, உனக்கு வரலனாலும் வான்னு கூப்பிடுறது தப்பு சார்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி இருக்க கூடாது.
ஆமா.
உனக்கும் என் மேல தோணும், எனக்கும் உன் மேல தோணும், நீயும் நானும் மியூச்சுவலா இதுக்கு வந்து அக்செப்ட் ஆகணும் அந்த விஷயத்துக்கு.
ம். ஓகே. ம்.
அது செக்ஸா இருந்தாலும் சரி, லவ்வா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, தங்கச்சியா இருந்தாலும் சரி, எந்த காதலோ எந்த கோபமோ எந்த ஆத்திரமோ எதுவா இருந்தாலும் சரி சார், சந்தோஷமா இருந்தா கூட நீ துக்கமா இருக்க போகும்போது நான் வந்து ஷேர் பண்ண முடியாதுல்ல.
ம். கண்டிப்பா.
நீயும் அதே மனநிலையில இருக்கும் போதுதான் என்னால ஷேர் பண்ணிக்க முடியும். அட்லீஸ்ட் என் சந்தோஷத்தை நீ அக்செப்ட் பண்ணிக்கிற சந்தோஷத்துல இருந்தாதான் என்னால உன்கிட்ட வந்து சொல்ல முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சோ அந்த மாதிரிதான் சார் எல்லாமே. சோ செக்ஸ்ன்றது ஒரு உணர்வு தான், அது எல்லாருக்குமே நேச்சுரலா வரும். அதை நம்ம வந்து எங்க காட்டணும், எங்க காட்டக்கூடாது, எந்த இடத்துல நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு எல்லாருக்குமே செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும் சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவ்வளவுதான்.
ம்.
உம்
சரி, ஓகே. இப்போ அடுத்த கேள்வி, இதுல இருந்து மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? அது அந்த படம் பார்த்தாச்சு, இந்த படத்துல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா சார்.
நீங்க ஒரு உங்களுடைய சிஸ்டரு, அந்த மாதிரி சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸு, ஆ, அவன் என்ன சொன்னாலும் திருந்த போறது கிடையாது.
உம் மக்களுக்கு நான் எதுவும் சொல்ல வரல சார். நான் இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆமா யாருமே அவன் இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப என்னை பத்தியும் பேசுறாங்க சார்.
அவன் அவன் ரூட்ல தான் போயிட்டு இருப்பான். ஆ, என்ன பேசுறாங்க உங்களை பத்தி?
என்ன இப்ப நான் வந்து இப்ப நான் இந்த இந்த படம் ரிவ்யூ கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் யாருன்னே யாருக்கும் தெரியாது சார். நான் என்ன பண்ணிட்டு இருந்தேனே யாருக்கும் தெரியாது.
ஆமா.
நான் எப்படி இருந்தேன், எப்படி வாழ்ந்தேன், எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன், எவ்வளவு ஸ்டக் ஆயிட்டு இருக்கேன், இனிமே நான் ரன் பண்ண என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்னோட தனிப்பட்ட ரிலேஷன்ஷிப்க்கு நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
ஆ.